தனனதீம் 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 தனனதிரனா தீம்.
வணக்கம். இந்த வீடியோல நம்ம வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு சிறந்த ஆலோசனையை தான் ஒரு கதை மூலம் பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒவ்வொரு பருவத்திலும் ஒருவர் தனது மாவட்டத்தில் சிறந்த கோதுமைக்கான விருதை வென்று வந்தாரு. அவரிடம் ஒரு பெண் அவருடைய வெற்றியை பற்றி கேட்க வந்தா. அவரும் என்னுடைய வெற்றியின் திறவுகோலை அண்டை வீட்டாருடன் பகிர்ந்து கொள்வதால அவர்களும் சிறந்த விதைகளை நடலாம் என்று அவளிடம் கூறினார். அதற்கு அந்த புத்திசாலியான பெண்மணி, உங்கள் சிறந்த கோதுமை விதைகளை உங்கள் அயலவர்களிடம் ஒவ்வொரு வருடமும் நீங்க எப்படி பகிர்ந்து கொள்ள முடியும்னு கேட்டா. அதற்கு அவர், அது ரொம்ப எளிதுன்னு பதிலளிச்சாரு. காற்று எல்லாருடைய கோதுமையிலிருந்தும் மகரந்தத்தை பரப்பி வயல்களிலிருந்து வயல்களுக்கு எடுத்து செல்கிறது. எனது பக்கத்து வீட்டுக்காரர்கள் தரம் குறைந்த கோதுமையை வளர்த்தா குறுக்கு மகரந்த சேர்க்கையானது என்னுடையது உட்பட அனைவரின் கோதுமையும் சிதைக்கும். நான் சிறந்த கோதுமையை வளர்க்க வேண்டுமானால் என் அண்டை வீட்டாரும் சிறந்த கோதுமைய வளர்க்க உதவ வேண்டும். இது சிறந்த பயிர்களை வளர்ப்பதற்கான சிறந்த ஆலோசனை என்று சொன்னாரு. ஆமாங்க, இது சிறந்த பயிர்களை வளர்ப்பதற்கான சிறந்த ஆலோசனை மட்டுமல்ல, உங்க வாழ்க்கையில எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்கான சிறந்த ஆலோசனையும் கூட. நீங்க அர்த்தமுள்ள மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கைய வாழ விரும்புனீங்கன்னா மற்றவர்களுக்கும் உள்ள மகிழ்ச்சிய காண உதவுங்க. ஒன்றை நினைவுல வச்சுக்கொள்ளுங்க, உங்க வாழ்க்கையின் மதிப்பு நீங்க அன்பு, கருணை, மரியாதை மற்றும் நம்பிக்கையுடன் தொடும் வாழ்க்கையால தாங்க அளவிடப்படுகிறது. நம்ம மத்தவங்கள சிரிக்க வைக்கணும்னு பார்த்தா நம்மள அழ வச்சுட்டு தான் போறாங்கன்னு நீங்க சொல்றது என் காதுல கேக்குது. ஆனா கவலைப்படாதீங்க. இதத்தான் வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு, innaseitharai ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல்னு. தொடர்ந்து நன்மையே செய்துட்டு இருங்க, மத்தவங்கள சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில எப்பொழுதும் சந்தோஷம் நிலைத்திருக்கும். வணக்கம்.